ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு ஆட்டுக்கறி தாங்க. ஆட்டுக்கறியை வந்து மசாலா தடவி சூப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணல வந்து ரெண்டு சைடு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சுட போகிறோம், ஓவனில் போட்டு சுட போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணல வந்து பட்டர் போட்டுட்டு, ஸோ பட்டர்லேயே வந்து அந்த மசாலா தடவி வச்சுருக்க மட்டன் கறி, ஆட்டுக்கறியை தான் வந்து இதுதான் ஆட்டுக்கறி. ஸோ என்னடா ஆட்டுக்கறின்ட்டு எலும்புன்ற அப்படின்னா, அந்த எலும்போடு வந்து சைடில் பூரா வந்து பீஸாக தொங்கும். ஸோ இந்த எலும்பை வந்து அப்படியே பிடிச்சி அப்புறம் அந்த கறியை வந்து கடித்து சாப்பிட்றது. ஸோ அதுக்காக இந்த எலும்பை வச்சுருப்பாங்க. அந்த எலும்புக்கு கீழே வந்து கறி தொங்கும் தனியாக. ஸோ அதில் தான் வந்து நம்ம வந்து மசாலா போட்டு உப்பு, மிளகுத்தூள், ஸோ லைட்டாக கரம் மசாலா, மிளகுப்பொடி, மிளகாப்பொடி, ஸோ இது எல்லாம் போட்டு மட்டன் மசாலா, ஸோ எல்லாம் போட்டு பிரட்டி வச்சுருக்கோம். அது போக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஸோ இது எல்லாம் இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். ஸோ எந்த கலரில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இதை வந்து நம்ம வந்து பட்டரில் வந்து ஃப்ரை பண்ணுறோம். லைட்டாக வந்து பட்டர் வந்து ஆட் ஆகிறதுக்காக மசாலாவில் வந்து ஸோ ஆட் ஆகிறதுக்காக வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பட்டரில் வந்து ஃப்ரை பண்ணல போட்டு ஸோ ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பக்கம் திருப்பி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஸோ நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆன பிறகு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஓவனில் சுடுறதுக்காண்டி ஒரு ட்ரையில் வந்து ஸோ இதை வந்து இப்படியே இந்த பட்டரோடையே வந்து இந்த மட்டனு பட்டரோடு வந்து அந்த ட்ரையில் வந்து மாற்றிடணும். ஸோ மாற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த அதில் வந்து ட்ரையில் வந்து கவர் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஓவனில் வந்து வச்சிடணும். ஓவனில் வந்து ஒரு 180 டெம்பரேச்சர் வந்து வச்சுட்டு, ஸோ நம்ம வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் போதுமானது. ஸோ 180 டெம்பரேச்சரில் வந்து வச்சுட்டு நம்ம வந்து கவர் பண்ணி வச்சுருக்கிறத வந்து சுடணும். நல்லா வந்து அது வந்து வெந்துடும் கறி வந்து. ஸோ அதுக்கப்புறம் ஆஃப் அன் ஹவர் கழித்து எடுத்துகிட்டு, ஸோ இன்னொரு சைடு திருப்பி போட்டு, அது திருப்பி வைக்கும்போது ஆஃப் அன் ஹவர் தேவையில்லை. ஸோ திருப்பி வைக்கும்போது ஒரு 10 நிமிஷம் போதும். ஸோ திருப்பி வைக்கும்போது அது வந்து அந்த சைடு வந்து நமக்கு தேவையான மசாலா வந்து திரும்ப வந்து மேலே வந்து ஆட் பண்ணணும் லைட்டாக. அதில் வந்து ஒரு பவுட்ரு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அந்த பவுட்ரை வந்து மேலே வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து திருப்பி வைக்கும்போது கவர் பண்ணாமல் அப்படியே வந்து ஓப்பனாக வந்து ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு ஸோ எடுத்துட வேண்டியதான். ஸோ அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு ஸோ நம்ம வந்து ஒரு பிளேட் மாதிரி உள்ள ஒரு ஃப்ரை பேனில் வந்துட்டு ஸோ அதை எல்லாத்தையும் வந்து சைடில் வந்து அப்படியே நிற்க வைக்கணும். நிற்க வச்சுட்டு அந்த நம்ம ஒரு ஒயிட் கலரில் வெஜிடபிள் சட்னி பண்ணி வச்சுருக்கோம். அந்த சட்னி வந்து ஒவ்வொரு பீஸ்லேயும் வந்து வைக்கணும். இப்போ வந்து நம்ம ட்ரையில் ஃப்ரை பண்ணிட்டோம். ஓவனில் இப்போ ஃப்ரை பண்ணல வச்சு ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ வந்து ஓவனில் வைக்கிறதுக்கு வரிசை அடுக்கிறோம். இப்போ பாருங்க, அந்த சைடில் உள்ள கீழே அந்த சைடில் உள்ள வந்து கறி பூரா அப்படி இருக்கும் ஒரு சைடில். இந்த சைடு மட்டும் அந்த எலும்பு இருக்கும். அந்த சைடு கடித்து சாப்பிட்ற பக்கம் வந்து கறியை வந்து தனியாக தொங்கும். ஸோ அந்த கறியை தான் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கோம். ஸோ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக செம்மையாக சூப்பராக இருக்கும். சொல்லவே தேவையில்லை, சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா போதும். ஸோ திரும்ப திரும்ப இது மாதிரி பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும். இப்போ நம்ம பாருங்க, நம்ம ஃப்ரை பண்ணல, ஃப்ரை பண்ணல இருந்த பட்டரையும் வந்து இதிலே வந்து ஊற்றிட்டோம் மிச்சம் இருக்கிறதா. ஸோ இது பட்டரோடையே இப்போ வந்து சுட போகிறோம். பட்டரோடையே வேகும்.
அந்த ஃப்ரை பண்ணி எடுத்து முடித்தோன்னா, ஓவன்லேருந்து எடுத்து சுட்டு முடித்தோன்னா அந்த வந்து அந்த வெஜிடபிள் போட்டு சட்னி அரைச்சிருந்தோம்ல, ஸோ அந்த சட்னியை வந்து அந்த ஃப்ரை பேனில் வைக்கும்போது ஸோ வரிசையாக ஒவ்வொரு ஸ்பூனில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வைப்பேன். அதுக்கப்புறம் வந்து சாஸ் பண்ணியிருக்கேன் இதுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு, தொட்டு சாப்பிட. அந்த சாஸையும் வந்து இது மேலே வந்து ஸ்பூனில் எடுத்து ஸோ லைட்டாக அப்படியே ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற சாஸை வந்து ஸோ அதுக்குள்ளேயே வந்து ஊற்றிடணும். அதையும் நீங்கள் இப்போ லாஸ்ட்டில் பார்க்கலாம். ஸோ அது மாதிரி ஊற்றிட்டு அதோட தொட்டு சாப்பிடணும். எடுத்து சாப்பிடும்போது அதிலே தொட்டு எடுத்து சாப்பிட்லாம். ஸோ அதுக்காக ஸோ அவ்வளோதான் மக்களே. இது மாதிரி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அதுவும் பாருங்கள் ஸ்டார்டிங்லேருந்து. ஸோ எப்படி மசாலா ஆட் பண்ணுறேன், என்னென்ன மசாலா போடுறேன் அப்படின்றதெல்லாம் வந்து ஸோ அந்த வீடியோவில் இருக்குது. ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து ஓவனில் போடுறதுக்காண்டி இப்போ இந்த திருப்பி போட்டுட்ருக்கோம். ஸோ ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஓட்டு எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஓவனில் போட்டு எடுத்துகிட்டு இப்போ வந்து திருப்பி போடுறோம். இப்போ வந்து திருப்பி வைக்கும்போது நம்ம கவர் பண்ண மாட்டோம். இதுதான் அந்த பொடி பவுட்ரு. ஸோ இந்த பவுட்ரு வந்து நானே வந்து அரைச்சி வச்சுருக்கேன் இந்த பவுட்ரு வந்து. ஸோ இந்த பவுடரில் வந்து நமக்கு தேவையானது என்ன தேவையோ நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையானது ரொம்ப காரமாக வேணுமா, காரம் இல்லாமல் வேணுமா அப்படின்னா ஸோ அதுக்கு தகுந்தபடி நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இது வந்து காரம் இல்லாத பவுட்ரு. ஸோ அதனால இது நான் சேர்த்துருக்கேன். இதில் வந்து சீஸ் ஒன்று போட்டு சேர்த்துருக்கேன், அரைச்சிருக்கேன். அப்புறம் வந்து ரோஸ்மெரி, இந்த சீஸு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து ஏலக்காய், ஸோ அதுவும் போட்டிருக்கேன். ஸோ இது மாதிரி வந்து உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு, எனக்கு காரம் இல்லாதனால அதை சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வந்து ஓவனில் போட்டு அதை வந்து வேக வச்சு எடுத்துட்டோம். அந்த பவுடர்லாம் ரோஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றுறோம். அந்த பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு இதில் வந்து நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல காய்கறியோட வெஜிடபிள் சட்னி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த சட்னி வந்து ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து ஸோ இந்த கீழே இருக்குல்ல கறி, எலும்பு வந்து மேலே நிற்கும், கறி வந்து கீழே இது மாதிரி வரிசையாக அடுக்கி வைக்கணும். வச்சுட்டு அந்த கறியில் வந்து அந்த சட்னியும் அந்த சாஸையும் வந்து இது மேலே வந்து ஊற்றணும். ஊற்றி முடிச்சுட்டு அவ்வளோதாங்க. இது ஒவ்வொரு பீஸாக எடுத்து அப்படியே சாப்பிட்லாம். அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும், அருமையாக இருக்கும். அப்படியே சாப்பிட சாப்பிட இன்னும் அப்படியே தோணும், இன்னும் சாப்பிட்ணும், இன்னும் சாப்பிட்ணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய அந்த சுவையினால் வந்து அந்த ஆர்வம், சாப்பிடக்கூடிய ஆசைகளை வந்து அந்த டேஸ்ட் வந்து தூண்டிக்கிட்டே இருக்கும். இன்னும் சாப்பிடணுன்ற அந்த சுவை வந்து டேஸ்ட் வந்து இன்னும் சாப்பிடணுன்றத அந்த ஆர்வம், அந்த ஆசையை வந்து தூண்டுற அளவுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக பயங்கரமாக இருக்கும். இதுதான் அந்த வெஜிடபிளோட சட்னி. ஸோ இது வந்து அப்படியே அந்த பீஸ் எடுத்து கறியோடு வச்சு கடிச்சு சாப்பிடும்போது ஸோ இன்னும் கொஞ்சம் வேறு லெவலில் டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். ரொம்ப செம்மையாக பயங்கரமாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு மேலே அந்த சாஸும் நான் ஊற்றி வச்சுருக்க சாஸ் பண்ணி வச்சுருக்கேன், அந்த சாஸ் வந்து ஊற்றிடுவேன். ஸோ அதுவும் வந்து தொட்டு சாப்பிடும்போது ஒரு பயங்கரமாக இருக்கும் மக்களே. ஸோ நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா இது மாதிரி நல்ல நல்ல ஃபுட்டு வந்து அடுத்தடுத்து நான் வந்து போடுறதுக்கு எனக்கும் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு என்னுடைய ஆர்வத்தையும் தூண்டுற அளவுக்கு இருக்கும். ஸோ எனக்கும் வந்து அடுத்தடுத்து நானும் வந்து இது மாதிரி நல்ல நல்ல நிறையா ஃபுட்டு வீடியோ போடணும் அப்படின்னு எனக்கும் கொஞ்சம் ஒரு ஆசையாக, ஒரு என்னை வந்து ஒரு ஊக்கப்படுத்துகிற ஒரு விதமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி எனக்கு வந்து ஒரு சப்போர்ட் கொடுங்க. உங்களுடைய சப்போர்ட்டு, உங்களுடைய ஆறுதல் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஏன்னா அடுத்தடுத்து நான் வந்து வீடியோ போடுறதுக்கு அது ஒரு துணையாக இருக்கும். ஸோ இவ்வளோதான் மக்களே. நம்ம வந்து இப்போ வந்து பாருங்கள், சட்னிலாம் வச்சு முடிச்சிட்டோம் மட்டனில். இப்போ வந்து அந்த சாஸ் வந்து ஆட் பண்ணுறோம். இந்த சாஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு, ஸோ ஊற்றிட்டு, ஸோ அவ்வளோதான், அதோட முடிஞ்சிச்சு. நம்ம சாப்பிட்றது எடுத்து சாப்பிட்லாம். ஸோ நான் சொன்ன மாதிரி தான் மக்களே, நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கருத்தையும் வந்து இதில் வந்து தெரிவிங்க. அடுத்து என்னென்ன ஃபுட்டு போடலாம், என்னென்ன சாப்பாடு உங்களுக்கு போடலாம் அப்படின்றத வந்து பதிவிடுங்க. ஸோ அதே மாதிரி இதுவரை வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிக நன்றி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அதுதான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு துணையாக இருக்கும் மக்களே. ஸோ ஓகே, அவ்வளோதான். நம்ம வந்து ஃபைனலாக வந்து வீடியோ வந்து எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம வந்து சாஸ் ஊற்றிட்டோம், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஓகே மக்களே, பாய் எல்லாருக்கும். ஓகே.